கடவுளுடைய சில செயல்கள் என்ன எந்த டைரக்டராலையும் பண்ண முடியாதது. நான் எப்போவுமே கனவுல கூட சினிமா ஆள் ஆகணும்னு நினச்சது கிடையாது, முயற்சி செஞ்சதும் கிடையாது, அதில் இசைக்கலைஞனாக வருவேன் அப்படின்னு நினச்சதும் கிடையாது. நான் இன்ஜினியர் ஆகணுன்றதான் பெரிய ஆசை, பெரிய கனவு. அப்படி இருக்கும்போது கடவுள் எப்படியோ ஒரு ஒரு வாய்ப்பு எனக்கு கொடுத்து ஒரு நாற்பத்தி ரெண்டு வருஷமாக இன்னும் பாடக்கூடிய ஒரு சக்தியும் கொடுத்துருக்காருன்னா அதுக்கு முக்கியமான காரணம் என் தாய் தந்தையாரோட கருணை. நான் எந்த குருக்கிட்டையும் போய் இசை பயிற்சி பண்ணது கிடையாது. அதனால் எல்லாருமே என் குருக்கள் தான். நான் கற்றுக்காத வித்தியை கற்றுக்காத குருவே கிடையாது. ஒருத்தர் பாடும்போது அதுலேயும் ஏதாவது பெரிய விஷயம் இருக்கும், அதுவும் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு சொல்லி அதெல்லாம் எடுத்து பேங்க்கில் போட்டுக்கிட்டு ஒரு கஞ்சன் மாதிரி செலவு செஞ்சு ஆயிடுமோன்னு பயத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக செலவு பண்ணிட்டுருக்கிறேன். இவங்களுக்காக நான் பண்ணினது ஒன்றுமே கிடையாது. என் உதர போஷணார்த்தம் நான் ஏதோ சினிமாவிலேயோ மேடையிலையோ பாடிட்டுருக்கிறேன், நடிச்சிட்ருக்கிறேன். நல்லது நடக்கும்போதெல்லாம் வந்து மனுஷனுக்கு ரொம்ப கான்ஃபிடென்ஸ், இது என்னால் தான் நடந்துட்டுருக்குன்னு. கஷ்டம் வரும்போது தான் கடவுளை பற்றி நினைக்கிறோம் நம்ம. அதனால் இது என்னுடைய, எனக்கு சம்மந்தப்பட்டதே கிடையாது. இது என் உடம்பு, என் காயம். அது ப பகவந்தர் எனக்கு அந்த பகவான் கொடுத்த ஒரு அருள், ஒரு வரமாக நான் நினைக்கின்றேன். பாடலாம், சில புகழ் கைத்தட்டுகள் வாங்கலாம், போகலாம். ஆனால் எனக்கு இருக்கிற சின்ன ஞானத்தில் வந்து இத்தனை நாள் நான் இன்னும் வாழ்ந்துட்டுருக்கிறேன், பாடிட்டுருக்கிறேன்னா எனக்கே ரொம்ப வியப்பாக இருக்கும் சில நேரத்தில். நான் மற்றவங்க மாதிரி தொண்டைக்காக அது ஸ்பெஷலாக ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது, ப்ராக்டிஸ் பண்ணுறது ஒன்றும் கிடையாது. ஒவ்வொரு நாளும் பாடுறது, டெய்லி பாடிண்டே இருக்கேன். எங்கேயாவது ஒரு ரெக்கார்டிங்லேயும் எங்கேயாவது பாடினே இருப்பேன். அதுதான் என் பயிற்சி. ஆனால் எனக்கு இருக்கிற ஒரே ஒரு குவாலிஃபிகேஷன் என்னன்னா, எனக்கு என்ன தெரியாதோ அது எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். அந்த தெரியாத இடத்துக்கு போயிட்டு எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் நடிக்க மாட்டேன், யதார்த்தமாக இருப்பேன். இப்போ நான் ஏதாவது பேசினா கூட ரொம்ப வினயமாக பேசுகிறாரு என்னாரு. இல்லை, அது வினயமே இல்லை, இருக்கிறது விஷயம். அது நம்மக்கிட்ட இருக்கிறது ரொம்ப கம்மியான விஷயம். அதை வச்சு பெருசாக இது ஒரு கூட்டு முயற்சி. இன்றைக்கி வந்து இருபத்தஞ்சி வருஷமாக இவர் ஒரு நிகழ்ச்சியை நடத்திட்டுருக்காங்கன்னா ஒருத்தரோட திறமை கிடையாது.
அது ஒரு பெரிய கூட்டு முயற்சி. சினிமான்றதும் அப்படியே தான். என்னுடைய ஆசான், என்னுடைய தந்தையார் எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் சொல்லுவார், ஒரு பாட் சார் உங்கள் பாட்டு எவ்வளோ நல்லா இருந்ததுன்னா, என் பாட்டா? என் பாட்டு எங்கே? அது நம்ம பாட்டு, எல்லாரோட பாட்டு தானே, என் பாட்டு எங்கே? ஏதோ ஒரு நான் பாட்டு போட்டேன், அதெல்லாம் நீங்கள் பாடி இன்ஸ்ட்ருமெண்ட் பிளேயர்ஸ் எல்லாம் வாசித்து எவ்வளவு அமக்களமாக அதுக்கு கீர்த்தி கொண்டு வந்து கொடுத்துருக்காரு. அப்படிப்பட்ட மேதைகள் எல்லாம் அவ்வளவு இதுவாக இருக்கும்போது அவங்க இசை ஞானத்தில் வந்து ஒரு துளி நமக்கு கிடைச்சதோ இல்லையோ தெரியாது, அவங்க நடவடியெல்லாம் பார்த்து அந்த வினயம் கூட நம்ம க கற்றுக்கலன்னா இந்த ஜென்மமே வேஸ்ட்டு. அவ்வளோதான் நான் சொல்ல முடிஞ்சது. நான் நான் வாழ்கிற காலகட்டத்தில் இருக்கிறது பெரிய பெருமையாக அவங்க சொன்னாங்க. உங்கள் பேர் நிறைய தடவை நான் உச்சரிச்சிருக்கிறேன். உங்கள் சிஷ்ய பிள்ளைகள் வந்து நிறைய பேர் காம்படிஷனில் பாட வந்திருந்தாங்க. இன்றைக்கி சினிமா துறையில் இருக்கிறவங்க நிறைய பேர் உங்ககிட்ட கற்றுக்கினவங்க இருக்காங்க. அவங்களெல்லாம் அறிமுகப்படுத்தும் போது உங்கள் பேர் நினைக்காத நாளே கிடையாது. அதனால் நீங்கள் அவர் இருக்கும்போது என்னை ஒரு சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்டது வந்து ரொம்ப வேஸ்ட் பண்ணினீங்க. நீங்கள் என் டைம் இல்லை, உங்கள் டைம் வேஸ்ட் பண்ணீங்க. இப்படிப்பட்ட ஒரு மகான் கிட்ட நீங்கள் வித்தியை கற்றுக்கிறீங்க. அது உங்களுக்கு குரு கட்டாட்சம் ரொம்ப முக்கியமான விஷயம். அதுதான் முக்கியமான விஷயம். குரு கட்டாட்சம் இல்லாத எப்படிப்பட்ட மேதையாக இருந்தாலும் அந்த குருவோட கருணை இல்லைன்னா ஒன்றுமே நடக்காது. முக்கியமான விஷயம். நான் மெட்ராஸுக்கு வந்து இந்த தொழில் ஆரம்பிக்கும் போது எனக்குன்ற ஒரு குழு இருந்தது. அதுக்கப்புறம் வந்து இளையராஜா சகோதரர்கள் மூணு பேர் வந்து என் குழுவில் ஜாயின் பண்ணாங்க. அவர் வந்து சினிமா துறைக்கு எனக்கு ஜூனியராக வந்திருக்கார். வயசிலையும் வித்தியிலும் மகான் இளையராஜா. நேற்று கூட அவரோட ரெக்கார்டிங் பாடும்போது ஒரு வார்த்தை சொன்னார், எனக்கு இருபத்தி ஏழாம் வயசு வர வரலும் சாப்பாசா தெரியாது, சி மேஜர் கார்டு என்னன்னு தெரியாது எனக்கு. From his twenty seventh year he started learning music. இன்றைய தினம் அது நம்ம கர்நாடக இசையாக இருக்கட்டும், மேற்கத்திய இசையாக இருக்கட்டும், அவருக்கு இணையாக ஈடாக கம்பேர் பண்ணுறதுக்கு ரொம்ப கம்மி பேர் தான் இருக்காங்கன்னு சொல்லலாம். நம்ம நாங்கெல்லாம் நிகழ்ச்சி பண்ணும்போது அப்போ பெரிய தகுதி எங்களுக்கு, கீழே உட்கார்ந்தெல்லாம் வாசிச்சுட்டு பாடிட்டு இருப்போம். என்ன தகுதின்றீங்க நீங்கள் அப்படின்லாம். இப்போ என்னால் கீழே உட்காந்து பாட முடியுமா? முடியாது. உடம்பு பெருத்து போச்சு, மூச்சு வாங்கும். இப்போ இல்லை. அதுக்கப்புறம் வந்து சேருக்கு ப்ரமோஷன் ஆனோம், சேரில் உட்காந்து பாடுற மாதிரி. இப்போல்லாம் நின்றுக்கிட்டு பாட்டு பாடுற மாதிரி. காலத்தோட இசை எவ்வளவு மாற்றங்கள் சகஜமாக வந்ததோ இசைத்துறையில் கூட மனுஷர்களிலும் வந்தது. அது எக்ஸ்பிரஸ் பண்ணுறதுலேயும் நிறைய மாற்றங்கள் வந்தது. எவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட்டாக நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. அஞ்சாறு பேர் வச்சு தான் நாங்கள் நிகழ்ச்சி பண்ணுவோம். ஒரு ஹார்மோனியம் இளையராஜா, ஒரு தபலா, ஒரு கிளார்னெட், ஒரு ஃப்ளூட், ஒரு கிட்டார் இருக்கும். ஆனால் அதெல்லாம் வச்சு கூட நிறைய நாட்கள் நிறைய ஊர்கள் எல்லாம் பார்த்துருக்குறோம். அதுதான் எங்களுக்கு அனுபவம் கொடுத்த ஒரு பாடசாலைன்னு சொல்லலாம். எங்களுக்கு கொடுத்த ஒரு ஸ்கூல். அந்த ஸ்கூல்லேருந்து வந்து இளையராஜா அவர்கள் பயிற்சி பண்ணி மேலுக்கும் மேலுக்கும் விஸ்வரூபம் அவர் வள வளர்ந்ததை பார்த்து இன்றைக்கும் வியப்பில் தான் பார்க்குறேன். என் நண்பன், நான் அதே இடத்துல இருக்கேன், அங்கேயே இருக்கிறேன், எனக்கு வித்தியில் பெருசாக ஒன்றும் டெவலப்மெண்ட் தெரியல. ஆனால் அவர் எங்கேக்கு போயிட்டாருன்னு கேட்கும்போது ஒரு அசுர சாதனை, முயற்சி, அதுதான் முக்கியமான விஷயம். எல்லாருக்கும் நான் சொல்கிறது practice, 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 that only makes perfect. ஓரளவுக்கு இசையில் வந்து பர்ஃபெக்ஷன்ன்றது கிடையவே கிடையாது. இன்றைக்கி ஒரு ஒரு நோட்டு சுத்தமாக பாடினா அடுத்த நோட்டு வந்து ஐயோ சுதி சேராமல் பாடிருக்கிறோமே அப்படின்னு தோணும். அதனால் இந்த கடலில் வந்து அவங்க அவங்க அதிர்ஷ்டம். ஒரு ஸ்பூன் கொண்டு போனால் ஒரு ஸ்பூன் தண்ணி தான் கொண்டு வரலாம். ஒரு செம்பு கொண்டு போனால் செம்பு தண்ணி, அண்டா கொண்டு போனால் அண்டா தண்ணி, ட்ரக்கு கொண்டு போனால் தண்ணி, அது அது வரும். நம்ம அதிர்ஷ்டம் என்னமோ தெரியாது. ஆனால் பயிற்சின்றது வந்து நிரந்தரமாக பண்ணிகிட்டே இருக்கணும். இது ஒரு ஜீவநதி. இசைன்றது வந்து ஒரு ஜீவநதி. இதுக்கு அழிவே கிடையாது. நிறைய பேர் சொல்லலாம், என்ன சார் இப்போ பாட்டெல்லாம் இந்த மாதிரி வருதுன்னு. இது ஒரு காலகட்டத்தில் போயின்னு இருக்கு. ஆனால் நமக்கு நஷ்டம் இல்லை, கஷ்டம் இல்லை. பழைய பாட்டுக்கள், அமக்களமான பாட்டுகள் எத்தனையோ இருக்குது. அது நிரந்தரமாக நம்ம கேட்டுகிட்டே இருக்கிறோம் இல்லையா? அதனால் இந்த இந்த காலச்சக்கரத்தின் பரிபிரமணத்தில் நிறைய மாற்றங்கள் வரும். இசையில் கூட வந்துட்டுருக்கு. இப்போது சப்த பிரபஞ்சம் நடந்துட்டுருக்கு. சத்தம் இருந்தால்தான் இசை அப்படின்ற அது தப்போ ஒப்போ நமக்கு தெரியாது. Sound is playing a big important part more than the details of a song. வார்த்தையோ அதில் ஒரு இருக்கிற இதயமோ அதை பற்றி யோசனை பண்ணுறதுல எவ்வளோ வால்யூம் இருக்குது, எப்படி அந்த அந்த ரிதம் வாசிக்கும் போது இங்கே எப்படி அடிக்குது நமக்கு அப்படின்றதான் பார்த்துட்டு இருக்காங்க. அது ஒரு ஸ்டைல் ஆஃப் மியூசிக்காக இருக்கலாம், இல்லைன்னு நான் சொல்லலை. இப்போ ஆர்கெஸ்ட்ரா கூட நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா யாருக்குமே ஒரு பர்மனெண்ட் குரூப்னு இப்போ சொல்ல முடியாது இருக்குன்னு சொல்லி. ஒரு அவர் ஆரம்பித்த காலகட்டத்தில் இருந்தவங்க ஒரு நாலஞ்சு பேர் அவரோட பர்மனெண்ட்டாக இருக்கலாம். மற்றவங்கெல்லாம் in general I see them in lots of programs வாசிக்கக்கூடியவங்க. ஆனால் இத்தனை பேரை வச்சு ரிஹார்சல்ஸ் பண்ணி ஒரு நிகழ்ச்சி மேடையில் பண்ணுறது வந்து சாதாரணமான விஷயம் இல்லை. நம்ம கேட்டுட்டு கை தட்டிட்டு எவ்வளோ நல்லா இருந்தது, இல்லை ரொம்ப நல்லா இல்லைன்னு சொல்லிடலாம். இதுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமான காரியம் sir. No two people think alike. அது ஒருத்தருக்கு ஏதாவது ஒன்று இப்போ கஷ்டமான காரியம் யாருதுன்னா இங்கே உட்காந்துருக்கார் பாருங்க, இவருக்கு தான். ஒவ்வொரு மியூசிஷியனும் அவர் பார்த்து நல்லா ஜம்மா எல்லாமே வந்து அவங்கவங்க இன்ஸ்ட்ருமெண்ட்டு நல்லா கேட்கணும்னு சொல்லி பாடுறவங்க வந்து வாய்ஸ் கொஞ்சம் நல்லா ஏற்றுவி, எல்லாம் ஏற்றுட்டே போயாச்சுன்னா அந்த தியேட்டரு கீழே விழுந்துடும். அந்த ஏத்துறதுல தான் வந்து டீட்டெயில்ஸ் இல்லாமல் போகிறது. It is not the sound. எந்த இன்ஸ்ட்ருமெண்ட் எந்த வால்யூம் எங்கே வரணுமோ, வாய்ஸுக்கு ஏற்ற மாதிரி இணைஞ்சு வாசிக்கணுமோ, நான் என் வால்யூம் கேட்கணும், இல்லைன்னா நான் வாசிக்கிறது தான் எல்லாரும் கேட்கணும் அப்படின்னா மியூசிக் வராது, சத்தம் தான் வரும். ஸோ இத்தனை பேரோடைய முயற்சி இருக்குது. This is a coordination of so many musicians, so many singers. நீங்கள் சொன்ன மாதிரி when Sivamani was so young, அவங்க அப்பா என்கிட்ட கொண்டு வந்து ஒரு நாள் நான் டவுனில் ஒரு நிகழ்ச்சி பண்ணும்போது, சார் என் பையன் வாசிப்பான்னா, இவன் ஸ்டூல் மேலே ஏற்றி வச்சாலும் ட்ரம் எட்டலையா, எப்படி வாசிப்பான் இவன் அப்படின்னா, ஒரு அஞ்சு நிமிஷம் சான்ஸ் கொடுங்க சார் அப்படின்னார். அன்றைக்கி அவர் வாசிச்சதை பார்த்துட்டு இந்த சின்ன பையன் எனக்கு நிஜமாகவே நம்பலை நான். அண்ட் அன்னிலேருந்து என்னோட ஒரு பர்மனெண்ட்டு அங்கத்தினராக இருந்துட்டான் எங்கள் ஆர்கெஸ்ட்ராவில். இன்றைக்கி உலகத்தில் எங்கே இருந்தாலும் வாரத்துக்கு ஒரு தடவை ஃபோன் பண்ணி அண்ணா எப்படி இருக்கீங்கன்னு கேட்பான். இந்த பையனை பார்க்கும்போது எனக்கு அதுதான் ஞாபகம் வந்துட்டுருக்கு. இதெல்லாம் பயிற்சி பெற்றா வருமா? ஸ்ருதி லயம்ன்றது வந்து அது அது ரத்தத்தில் இருக்கணும். சில பேர் நல்லாவே பாடின்னு இருப்பாங்க, அங்கே ஸ்ருதி சேரலன்னு நல்லாவே இருந்ததுங்கன்றாங்க, கடவுளை கூட மாற்ற முடியாது. தான் பாடுறது ஸ்ருதியில் சேரலைன்னு அவங்களுக்கே தெரியலன்னு அவங்கள ஒன்றும் செய்ய முடியாது நம்ம, அவ்வளோதான். ரிதம்ன்றது எப்படி, என்ன தாளம், அது எப்படி சொல்ல முடியும்? நிறைய பேர்கள் இருக்குது, அதில் இத்தனை மாத்திரை இருக்குது, இங்கே வரும் இங்கே வரும்னு சொல்லலாம். அது ஜீரணமாகிறது எப்படி, கான்சன்ட்ரேஷன் எப்படி வர முடியும்? அது அது இயற்கையாக முதல்ல வந்தால் அதுக்கு மெருகேற்றுக்கு கூடிய பயிற்சி நம்ம செய்யலாம். அது புஷ்கலமாக இந்த பையனுக்கு இருக்குது. ரொம்ப talented boy. I could see the the balance is important. Balance அதுதான் முக்கியமான விஷயம். வாசிச்சுட்டு அப்படி இப்படி போய் டெம்போ எல்லாம் தாண்டி போய் வந்து திரும்ப ஒரு சமத்தில் வந்து உள்ளது அது இல்லை. ஒரு டெம்போ கான்ஸ்டண்ட்டாக மெயின்டைன் பண்ணுறதுன்றது பெரிய முக்கியமான விஷயம். அது ரொம்ப கஷ்டமான விஷயம். இப்போ நாங்கள்லாம் கிளிக் ட்ராக் பழகிட்டோம் ரெக்கார்டிங்கில். அந்த டிக் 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 அப்படின்னு ஒரு ஹேமர் சவுண்ட் வந்துகிட்டே இருக்கும் தலையில். அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் பாடினே இருக்கோம். இங்கே கிளிக் ட்ராக் கிடையாது. கே அந்த கண்டக்டிங் பார்த்து மற்ற மியூசிஷியன்ஸோடு சேர்த்து அவருக்கு இருக்கிற வயசில் அனுபவத்தில் அதை வாசிக்கிறாருன்னா அது அபூர்வமான விஷயம். கடவுளுடைய அனுகிரகம் இருக்கா. I wish him all the all the best in the future. அதே மாதிரி எல்லா மியூசிஷியன்ஸுமே எனக்கு தெரிஞ்சவங்க, எங்கள் நண்பர் தான். எந்த நிகழ்ச்சியில் போனாலும் எல்லாருமே எப்போ ஒரு காலத்தில் வந்து என்னோட இணைந்து வேலை செஞ்சவங்க தான். I am very grateful to you all. எனக்கும் கூட அந்த சந்தோஷத்தை கொடுத்தேன் இத்தனை மியூசிஷியன்ஸ் பார்க்கும்போது. ஸோ இந்த கூட்டு முயற்சி இன்னும் நிறைய நிறைய நாட்களுக்கு போகணும். அது மட்டுமே இல்லாமல் பழைய காலத்தில் வந்து கவிஞர்களுக்கும் கலைஞர்களுக்கும் ஒரு ஆஸ்தானம் வித்வான்ஸ் வித்வாம்சர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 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 பொறுப்பு, ஒரு ராஜாக்கள் எல்லாம் இருந்த காலகட்டத்தில் ஒரு என்கரேஜ்மெண்ட் இருந்தது. இப்போ சபாஸ் எல்லாம் இல்லைன்னா எங்கே போய் பாட முடியும்? கோயில் கச்சேரியில் தான் பாட முடியும். நாங்கள் எல்லாம் கூட அப்படி தான் ஆரம்பித்தோம். வீட்டில் பாத்ரூமில் ஆரம்பித்து தெருவுக்கு வந்தோம், ஸ்கூலுக்கு வந்தோம், காலேஜுக்கு வந்தோம். அப்புறம் வந்து கோயில் பந்தலில் பாட ஆரம்பித்தோம். அப்புறம் சபாஸில் பாட ஆரம்பித்தோம். நாங்கள் பாவலர் சகோதரர்கள் ஆர்டிஸ்டாக இருக்கும்போது நாங்கள் வாங்கின பெரிய தொகை இரநூத்தி ஐம்பத்தோரு ரூபா ஒரு ஒரு சபா நிகழ்ச்சிக்கு. பத்து பேர் இருப்போம், பாடுவோம், நாலு பேர் சிங்கர்ஸ் இருப்பாங்க. எல்லாருக்கும் செலவுக்கு போக எல்லாம் போக எனக்கு ஒரு பதினஞ்சு ரூபா கிடைக்கும். அது பெரிய தொகை. அப்போது என் ஸ்கூட்டரில் போய் எல்லாருக்கும் இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டு வருவேன், எங்கே ரிஹர்சல்ஸ் எப்படின்னு சொல்லி. அப்படி இருந்த காலகட்டத்திலேருந்து இப்போ வந்து ஆயிரம் லட்சம் எங்கெங்கேயோ போயிட்டுருக்கு. ஸோ ஒரு சபா மட்டும் செழிச்சிருந்தால் போதாது, அவங்களுக்கு எத்தனையோ பேர் இந்த மாதிரி மகான்களோட சப்போர்ட் இருக்கணும், ஸ்பான்சர்ஸ் இருக்கணும். இப்போ டிக்கெட் வாங்கி வாங்க பணம் பாக்கெட்டில் இருந்தால் கூட ஃபோன் பண்ணிட்டு நாலு பாஸ் அனுப்புங்க, வீட்டிலெல்லாம் வரணும்னு நினைக்கிறாங்க. தவிர ஒரு நல்ல காரியத்துக்கு பண்ணுறாங்களே டிக்கெட் வாங்கணுமே அப்படின்ற எண்ணம் நிறைய பேருக்கு இருக்காது. நிறைய டிபார்ட்மெண்ட்ஸுக்கு நிறைய டிக்கெட்ஸ் கொடுக்கணும். பாதி ஆடிட்டோரியம் வந்து ஓசியிலேயே போயிடும். ஸோ ஏசியில் உட்காந்து பாடக்கூடியவங்களுக்கு பாதி ஆடிட்டோரியம் தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி வச்சு அவர் முப்பது வருஷமாக பண்ணிகிட்ருக்காரு. நான் செஞ்ச ஒரு நல்ல தொண்டுக்காக நான் செஞ்ச சில நிகழ்ச்சியில் வந்து அவரோட கை இருந்தது. எங்க எனக்கும் ஹெல்ப் பண்ணார். ஒரு நல்ல இசைக்கலைஞருக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணேன்னா அவர் மேடையை கொடுத்து எங்களுக்கெல்லாம் பாடக்கூடிய ஒரு அவகாசம் கொடுத்தார். ஸோ இது வந்து இசை அவங்க சொன்ன மாதிரி கடவுளுக்கு கிட்டகையான ஒரு மார்க்கம். கடவுள் எங்கேயோ கோயில்லையோ குளத்துலையோ இருக்கவே மாட்டார். அவர் அவர் நாமஸ்மரணை எங்கே சுஸ்ருதியாக பாடுறாங்களோ அதுலேயே வந்து உட்கார்ந்துட்டு அவர் ரசிச்சுட்டு இருப்பாராம். கடவுள் வந்து இசைக்கு அவர் ஒரு ஒரு ஸ்லேவ். அதனால் சொன்ன சங்கீத ஞானமும் பக்தி வினா அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அந்த பக்தி ஸ்ரத்தை எப்படிப்பட்ட கலைஞனாக இருந்தாலும் சரி, எவ்வளவு அக்கோலேட்ஸ் வந்திருந்தாலும் சரி, whatever is the stature he has got or the awards he has won, every day is a fresh day. Every day you face the microphone, it should be your first song. Every audience is the first audience. Every song is the first song. அப்படி நினச்சி நம்ம பூஜை பண்ணால் ஓரளவுக்கு ஞானம் கிடைக்கும். அப்படி கிடைச்சவங்கெல்லாம் நாங்கள் இங்கே தொண்டு செஞ்சிட்ருக்கிறோம். I wish P V Ramanan and all his other singers. Murali எவ்வளவு அழகாக பாடுறாரு. எனக்கு முப்பத்தஞ்சு வருஷமாக நண்பர். நாங்கள் பண்ணும்போது கூட எங்களோட எழுத பாடியிருந்தார். புஸ்தகம் இல்லாமல் அப்படி பாடுறதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப இதுவாக இருக்கும். அது எப்படி தான் ஞாபகம் வச்சுட்டு இத்தனை பாட்டு பாடுறாரோ. அதில் இந்த மிமிக்ரி பண்ணார், கோரஸ் பண்ணார், எல்லாம் ஊறி போச்சுன்னு நினைக்கிறேன். டெய்லி இதே நிகழ்ச்சி பண்ணி பண்ணி இப்படிப்பட்டவங்க எத்தனையோ பேர். சினிமாவில் வந்தவங்க தான் பெரிய மகான்னு நினைக்காதீங்க. அது வந்து புஷ்பக விமானம் இல்லை, அங்கே நிறைய பேருக்கு இடம் இல்லை, அங்கே கிடையாது. சில பேருக்கு தான் இது நல்ல வாய்ஸ் இருக்கலாம், நல்ல தகுதி இருக்கலாம், நல்ல இசை ஞானம் இருக்கலாம். ஆனால் இது ரொம்ப முக்கியமான விஷயம். அது இருக்கிறவங்களுக்கு தான் அந்த சான்ஸ் வருது. அதனால் சினிமாவில் பாடுறவங்க தான் ரொம்ப வசதி, மற்றவங்களெல்லாம் கீழே நினைக்கவே நினைக்காதீங்க, நிச்சயமாக கிடையாது. See, everybody has his day. I am saying everybody, it's a different proverb, I don't want to use it on the stage. So அந்த மாதிரி சில பேருக்கு கிடைக்குது, அது அதிர்ஷ்டம். எனக்கு கிடைச்சது, நிறைய மொழியில் பாடக்கூடிய பாக்கியம் கிடைச்சது. இன்னும் நிறைய பேரோட நாம் நான் இசை பயிற்சி ஆரம்பித்த போது பிறக்காதவங்கெல்லாம் இன்றைக்கி இன்டர்நேஷ்னல் லெவலில் கிரேட் கம்போசர்ஸாக இருக்காங்க, நல்ல மனிதர்களாக இருக்காங்க. மிஸ்டர் ஏஆர் ரஹ்மான் அவங்க அப்பா தான் எனக்கு முக்கியமான காரணம். மலையாளத்தில் பாடுறதுக்கு முதல் வாய்ப்பு வாங்கி கொடுத்தது அவர் தான்.
அவர்கிட்ட ரிஹர்சல்ஸ் பண்ண அவர் வீட்டுக்கு போகும்போது he was a very young boy. அவருடைய ஃபஸ்ட் சோலோ கான்சர்ட்டுக்கு நான் தான் சீஃப் கெஸ்ட்டாக போனேன். இன் அப்போ எப்படி இருக்காரோ ஏஆர் ரஹ்மான் இன்றைய தினம் அப்படியே இருக்கார். இன்டர்நேஷ்னலாக கூட அவர் புகழ்வார்ந்தவர். ஆனால் இன்றைக்கி கூட அதே மரியாதை, அதே நிம்மதி, ஒருத்தரை பற்றி புண்பட்டுற மாதிரி பேசுகிறதும் கிடையாது. அதுதான் அவருக்கு ஸ்ரீராம ரக்ஷ, அல்லாவோட ரக்ஷ, அல்லா ரக்கா ரஹ்மான். அவர் பேர் அல்லா ரக்கா ரஹ்மான். கடவுள் அவங்கள எந்த கடவுளாக இருந்தாலும் சரி நல்லா பார்க்கணும். நம்ம நாட்டில் இப்படிப்பட்ட கலைஞரெல்லாம் பிறந்தது, வளர்ந்தது, நமக்கு கீர்த்தி கொண்டு வந்தது பெரிய பாக்கியமாக நினைக்கிறேன். அவங்களோட வேலை செய்கிறது, இவங்களோடெல்லாம் சேர்ந்து ஒரு பணி புரிஞ்சது வந்து என்னுடைய அதிர்ஷ்டமாக நான் நினைக்கிறேன். இசை இருக்கிறவர்களும் சாந்தி சாமரஸ்யம் இருக்கும். இசைக்கு மிஞ்சின ஒரு மருந்தே கிடையாது. அது அற்புதமான ஒரு ஔஷதம். எந்த நோய் இருந்தாலும் சரி இசையால், நல்ல இசையால், சத்தத்தினால் இல்லை நான் சொல்கிறது, காதுக்கு இனிமையாக இருக்கிற இசையினால் நம்ம குணப்படுத்தலாம். அப்படிப்பட்ட இசைக்கு நீங்கள்லாம் என்கரேஜ் பண்ணி இந்த மாதிரி நல்ல குழுக்களுக்கு நீங்கள் என்கரேஜ்மெண்ட் கொடுத்தீங்கன்னா, விஸ்வநாதன் சார் சொல்லுவார், இசை குழுக்கள்லாம் இருக்கணும், இசை புழுக்களாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி. So let us all pray for the good music to come back again. இப்படிப்பட்ட மகான்களுக்கு எல்லாருக்குமே வந்து கடவுள் நீண்ட ஆயுளும் ஆரோக்கியமும் கொடுத்து இன்னும் நிறைய சிஷ்ய பிரசிஷ்யர்களை அவர் பயிற்சி கொடுத்து முன்னுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். என் மேலே அன்பு காட்டின எல்லாருக்குமே வந்து சாஷ்டாங்க தண்ட பிரமாணங்கள். வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப நன்றி.